கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை காலவெளியிலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் இருப்பதாக, அமருவதாக, உங்கள் காரியங்கள் கைக்கூடி வருவதாக என்று வாழ்த்துகிறோம். இப்பொழுதும் இந்த இரண்டாம் தேதி காலை வேளையில ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மத்தேயு நற்செய்தி நூல் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கிறேன். இது வந்து பிறப்பின் பண்டிகை நாட்கள் அல்லவா? கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்த நோக்கம் என்ன தெரியாமலே மக்கள் வாழ்றாங்க பாருங்க. அதைத்தான் கொஞ்சம் விவரித்து நாம் இன்னைக்கு என்ன செய்வோம், தியானிப்போம். இந்த வசனத்தை வாசிக்கிறேன். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார். மரியாளை பார்த்து தூதன் சொல்றான், நீ ஒரு குமாரனை பெறுவாய், அதற்கு இயேசு என்று பெயரிடு, ஏனெனில் அவர் தமது ஜனங்களுடைய பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் என்று மரியாளோடு காபிரியல் தேவதூதன் பேசுகிறான். இது லூக்கா இரண்டாம் அதிகாரத்தில் ஒன்னாம் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்ப அவளோடு பேசும்பொழுது அவள் என்ன சொல்லுகிறாள், நான் வந்து இன்னும் எனக்கு திருமணம் ஆகல, புருஷனை அறியல, இது எப்படி ஆகும் என்றால் மனுஷனால் கூடாது தேவனால் கூடும் அப்படின்னு சொல்லி, உன்னிடத்திலே பிறக்க போகிறது பரிசுத்தம் உள்ளது, அதனால உன்னதமானவர் உன் மேல வருவார், பரிசுத்தாவின் மேல் நிழலிடுவார், உன்னிடத்தில் பிறப்பது பரிசுத்தமாயிருக்கும். பரிசுத்தம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு நிறைய பேருடைய நினைவில் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் நான் யாரையும் தப்பா சொல்றேன்னு நினைக்காதீங்க. மரியாள் வழிபாடுகளுக்குள்ளே மக்கள் போற காரணம் தெரியுமா? புனித மரியாளை வாழ்கன்னு சொல்றாங்க இல்லையா? இந்த அம்மா அந்த காலத்துல பெத்லகேமில் இருந்த பெண்களுக்குள்ள இந்த அம்மா தான் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தாய். ஆண்டுடைய பார்வை, நேரடி பார்வை, பிதாவாகிய பார்வை மரியாள் மேல இருந்துச்சு. ஆனால் தான் மரியாள் இடத்துல செய்தி சொல்வதற்காக கர்த்தர் தம்முடைய தூதனாகிய கேப்ரியலை அவர் தெரிந்து கொண்டு இந்த வார்த்தையை கொண்டு அவரிடத்துல சொல் அப்படின்னு சொல்லி பரலோகத்திலிருந்து அவர் வருகிறார். ஒரு பெரிய திட்டத்தோடு வருகிறார். இன்னைக்கு நிறைய வாழ்க்கையில தேவ திட்டத்தோடு வருகிற சில செய்திகள், சில காரியங்கள், சில வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு அது வந்து அற்பமா தோணலாம். அப்படி அல்லங்க. தேவனிடத்திலிருந்து ஒரு வார்த்தை வருகிறது என்றால் தேவன் அனுப்பி வருகிறதாக நீங்க எப்பொழுது விசுவாசிக்கிறீங்களோ அந்த விசுவாசத்தினுடைய நிறைவில் நீங்க வாழ முடியுங்க.
இன்னைக்கு நிறைய பேர் வந்து என்ன செய்றாங்க அப்படின்னா, வார்த்தையை ஏற்றுக்கொள்வதற்கு அவங்களுக்கு அவ்வளவு வருத்தமா இருக்கு. வார்த்தையை ஏற்றுக்கொள்றது. இவர் இந்த அம்மா கொஞ்சம் நிராகரிக்கிறாங்க. மரியாள் இருக்காங்க இல்லையா, கொஞ்சம் நிராகரிக்கிறாங்க. அது எப்படி ஆகும், நான் புருஷன் அறியே, இது தெரிஞ்சா ரொம்ப கஷ்டமா இருக்குமே அப்படின்னு சில காரியங்களை பேசும் பொழுது அந்த அந்த கேப்ரியல் தேவதூதன் கொண்டு வந்த வார்த்தையை உள்ள வைப்பதற்கு அவ்வளவு பிரயாசப்பட்டு அந்த வார்த்தையை அந்த அம்மா கிட்ட கொடுக்கிறான். அந்த அம்மா அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு உம்முடைய வார்த்தையின்படி ஆக கடவது என்று சொன்ன உடனே அந்த வார்த்தை அப்படியே கருவறைக்குள்ள போய் அது என்னவா மாறிட்டுன்னா, அந்த கருவறையில போய் இயேசு என்கிற ஒரு குணாபாத்திரம் அங்கே என்ன செய்து உருவாக ஆரம்பிக்கிறது. பிரியமான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையில இயேசுவுக்கு அந்த அம்மா வார்த்தையின்படி ஆக கடவது என்று சொல்லிவிட்டு நான் வந்த வேலை முடிந்தது என்று போய்விட்டான் கேப்ரியல் தேவதூதன். இன்றைக்கு நிறைய பேர் பாருங்க, சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணின பிறகு ராமாவுக்கு போய்விட்டான். இப்பொழுது ஆவியானவருக்கும் தாவீதுக்கும் தான் வேலை. இப்ப தேவனுடைய வார்த்தைக்கும் மரியாளுக்கும் தான் வேலை. அந்த வார்த்தை உள்ள உருவாகி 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 இயேசுவாய் வெளிப்பட்டார்ல, அவர்தான் தேசத்தில் இருக்கிற ஜனங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அதிகாரமுடையவர். அவர்தான் மன்னிப்பதற்கு இரட்சகராய் வந்தார். இயேசு பிறப்புல பாருங்க, பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். ரட்சிப்பு மிக அவசியம். ரட்சிக்கப்படாமல் ஒருவரும் தேவராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பதில்லை. ஆனால் தான் ரட்சிக்கப்படலை கர்த்தர் அனுதினமும் சபையில சேர்த்து கொண்டு வந்தார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, இயேசுவை எங்களுக்காக அனுப்பின அன்பு தெய்வமே, எங்களுக்காக வந்த இயேசு எங்களுடைய பாவங்களை, எங்களுடைய சாபங்களை, எங்களுடைய மீறுதலை, அக்கிரமத்தை எல்லாம் நீக்கி எங்களுக்கு புது வாழ்வு தந்த என் அன்பு தெய்வமே, உமக்கு கோடி சோத்திரம். இந்த காணொலியை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம், ஒரு திருப்புமுனை உண்டாக நான் ஜெபிக்கிறேன். பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.